வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய சாதாரண மனிதன், அத்தியாயம் 27. ஒரு வழியாக தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு பூஜை அறை படங்களுக்கு வைக்க சில சிவந்தி பூக்களை கிள்ளி எடுத்துக்கொண்டு அவள் உள்ளே வந்தாள். கிரிதரன் டிஃபன் சாப்பிட்டுவிட்டு முற்றத்தில் இறங்கி கை கழுவி கொண்டு நின்றான். உங்களுக்காக காத்திருந்தேன். அத்தை அம்மா வற்புறுத்தினதனால் சாப்பிட்டு முடித்து விட்டேன், மன்னிக்கவும். அவள் காட்டிய அசட்டியை பொருட்படுத்தாதவனாக லேசாக சிரித்தான் கிரிதரன். அவள் கோபத்தை கண்டு கொள்ள மறுக்கும் இந்த மனிதனை அவள் இன்னமும் எந்த வகையில் அசட்டை செய்து அவமானப்படுத்த இயலும்? எனக்கு பசிக்கலை, ராத்திரி ஒரே அடியாக சாப்பிட்டுக்குவேன். நீங்கள் தான் பாவம், வெகு தூரம் மறுபடியும் போயாகணும், அதனால் சொன்னேன். சமாளித்தபடி பூஜை அறைக்குள் மறைந்து கொண்டாள். விளக்கை ஏற்றிவிட்டு பூக்களை படங்களுக்கு வைத்தபோது அவளது கரம் நடுங்கியது, நெஞ்சு படபடத்தது, மூச்சு முட்டியது. மெல்ல அவள் வெளியே வந்தபோது இன்னமும் அவன் அவளுக்காக கூடத்தில் காத்து கொண்டு நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டு போனாள். பம்பாயிலிருந்து உங்கள் இருவருக்கும் இதை வாங்கி கொண்டு வந்தேன். அக்கா வீடு கொலாபாவில் இருக்கு. வீட்டுக்கருகே மானஸ்ரோவர் என்ற பிரபலமான மிட்டாய் கடை இருக்கு. அதில் தயாரிக்கும் அல்வா ரொம்ப பிரசித்தமானது. அதனால் கொஞ்சம் அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன் என்றபடி ஒரு சதுரமான சிறு அட்டைப்பெட்டியை அவள் முன் நீட்டினான். வீட்டு வாயிலை தாண்டி உள்ளே வந்து விட்டான். அவள் காட்டிய அசட்டையை பாராட்டாது புன்னகையுடன் பேச துணிந்தான். இதற்கு மேலும் மரியாதையின்றி வெடித்து விழுந்தால் அவள் வகிக்கும் ஆசிரியர் பதவிக்கு அவமானமாயிற்று. அக்கா பார்த்து வைத்திருக்கும் பெண்ணை கட்டிக்கொள்ள அங்கே தலையசைத்துவிட்டு அந்த மகிழ்ச்சியை கொண்டாட எங்களுக்கு இனிப்பு வழங்குகிறீர்களா? கேட்க துடித்த வார்த்தைகளை விழுங்கி கொண்டாள். நன்றி முறவழித்தபடி பெட்டியை வாங்கி மேஜை மேல் வைத்தாள். முற்றத்தில் படிந்திருந்த வெளிச்சம் மங்கி இருள் பரவ தொடங்கியது. கூடத்து குழல் விளக்கை ஏற்றினாள். பளிச்சென்று விளக்கு உமிழ்ந்த வெளிச்சத்திலும் முதன் முதலாக அவளை இப்போதுதான் பார்க்கிறவன் போல் காலோடு தலைவரை தன் பார்வையை ஓடவிட்டு பிரமிப்பில் கல்லாய் சமைந்து போய் நின்று கொண்டிருந்தான் அவன். தொலைதூரம் போகணுமே தம்பி, இருட்டி போச்சு மென்று விழுங்கினாள் அத்தை ஜெகதா. இன்று நான் என் கடை தெரு கிளினிக்கிலேயே தங்கிவிடப் போகிறேன். ஊருக்கு போனதில் அங்கே கவனித்து சீராக்க வேண்டிய சில முக்கிய காரியங்கள் இருக்கு. அப்படின்னா காலையில் இங்கே காஃபி பலகாரத்துக்கு ஒரு நடை வந்து போகலாம் இல்லையா? சந்தியாவின் முகத்தை ஓரக்கண்ணால் பார்த்தபடி மெல்லிய குரலில் கேட்டாள் ஜெகதா. இல்லை, விழுந்ததுமே எழுந்து பூதலூருக்கு போக வேண்டி இருக்கு. பாலி கிளினிக்கிலும் எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கு. அதனால் அப்படியே புறப்பட்டு போய்விடுவேன் என்றான். நிம்மதியாக மூச்சு விட்டாள் சந்தியா. மறுபடியும் அவள் காலை வேளைகளில் அவர்கள் வீட்டுக்கு வருவதை, பின்னர் அவளை தன் காரில் பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து செல்ல வற்புறுத்துவதையும் தவிர்க்க அவள் பெரிதும் விரும்பினாள். வரட்டுமா என்று கூறி விடை பெற்றுக்கொண்டு உற்சாகத்துடன் தன்னை கேனை கேட்டு வரை தொடர்ந்து வந்த சாம்சனை தட்டி கொடுத்துவிட்டு புன்னகைத்தபடி தலையை ஆட்டிக்கொண்டு காரில் அவன் ஏறிக்கொண்டு விரைவில் மறைந்து போனான். அதற்கு பின் படுக்கும் வேலை வரை அத்தை ஜெகதா வாயில் திறக்கவே இல்லை. அந்த அல்வாவை கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்தியா கேட்டபடி அத்தை கூடத்தில் விரித்து போட்ட பாயின் மீது உட்கார்ந்தாள். நீங்களே சாப்பிட்டு பாருங்க. எந்த வெற்றியை கொண்டாட நாம இப்போ சாப்பிடணும் சொல்லுங்க? காரமாக சந்தியா கேட்டதும் அத்தை எழுந்து அந்த பெட்டியை எடுத்து சமையல் அறையில் இருந்த வலை அலமாரியில் பத்திரப்படுத்தி விட்டு வந்தாள். பற்றென்று சந்தியாவுக்கு பதில் சொல்லாவிட்டால் மனம் அமைதியடையாது போன்றதொரு ஆதங்கம் அவளுக்கு. ஆனாலும் நீ அந்த பிள்ளையாண்டானை வீணாக ரொம்ப அவமானப்படுத்திட்ட. என் மனம் ரொம்ப வேதனைப்படுறது ஆரம்பித்தாள் ஜெகதா. அவர் என்னை அவமானப்பட வச்சிருக்கிறதை விடவா அத்தை? உன் பள்ளி கொடுத்த வாத்தியார் அம்மாக்கள் தவறாக புரிந்து கொண்டு பேசினா அந்த பிள்ளை என்ன செய்வான் பாவம்? பாவமா? இந்த மாதிரி நிலை உருவாகும் என்பது டாக்டருக்கு படித்தவருக்கு தெரியாதா? அப்படி ஒரு நிலையை உண்டாக்கிவிட்டு பல பேர் பேச்சுக்கு என்னை ஆளாக்கிட்டு பம்பாய் போய் மறைந்து கொண்டிருந்து விட்டு இப்போ வந்து நின்னால் என்ன அர்த்தம்? நல்ல காரியத்துக்கு அறிகுறின்னு அர்த்தம். அப்படி நீங்கள் நம்பிக்கொண்டு இருங்க. எனக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கைகள் ஏதும் இல்லை. ஏன் இப்படி ஏடா கூடமாக பேசுகிற, ஆத்திரப்படுற? என்னை ஏமாளின்னு நினச்சி வேடிக்கை காட்டுறவங்களை பார்த்து ஆத்திரப்படாமல் ஆசைப்பட சொல்கிறீங்களா அத்தை? நான் நினைச்சதெல்லாம் நடக்க போகிறதில்லை. அதனாலே கற்பனை கோட்டைகளை கீழே இறக்கி வச்சுட்டு நான் எடுக்க போகிற முடிவுக்கு பூரண ஆதரவு கொடுங்க போதும். நீ என்ன முடிவு எடுக்க போறேன்னு எனக்கு என்ன தெரியும்? அத்தை கோபமும் துயரமாக கேட்டாள். இரண்டு பேருக்கும் பயனுள்ளதொரு முடிவு எடுக்க தீர்மானிச்சுட்டேன். எத்தனையோ பாடுபட்டோம். ஆனால் கையில் காசு இல்லாமல் மனித துணை இல்லாமல் நாம் இருவரும் இந்த வீட்டை இனியும் கட்டி கொண்டு சமாளிக்க முடியாதுன்னு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அத்தை விருக்கென்று நிமிர்ந்து உட்கார்ந்தாள். இத்தனை நாள் எப்படியோ காலத்தை ஓட்டி விட்டோமே. இப்போ உனக்கு என் வீட்டை பற்றி திடீர்னு கவலை வந்திருக்கு? அக்கா உஷா சொன்னபடி இந்த வீட்டை ஒரு நல்ல விலைக்கு விற்றுவிட தீர்மானிச்சிட்டேன். நமது கட்டட வேலையாட்களிடம் கேட்டேன். இப்போ இருக்கிற விலைவாசியை கணக்கிட்டால் நமக்கு ஒரு கணிசமான தொகை கிடைக்குமாம். எச்சிலை விழுங்கி கொண்டாள் ஜெகதா. திடீரென்று இந்த பெண்ணுக்கு என்ன வந்து விட்டது? அன்று சகோதரியிடம் அப்படி தரிக்கித்தவள் இன்று இப்படி மாறி பேசுகிறாளே. இந்த கூடத்திலே என் அண்ணன் உயிர் விட்ட இந்த இடத்திலே படுத்து நானும் அப்படியே போய் சேர்ந்துடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அழமாட்டா குறை ஜெகதாவுக்கு.
எனக்கும் இந்த வீட்டின் மீது ரொம்ப ஆசைத்தான் அத்தை. அப்பா பார்த்து தொட்டு யோசித்து கட்டிய வீடு இது. அந்த ஒரு நினைவுக்காக நானும் எத்தனையோ பாடுபட்டு விட்டேன். வீட்டின் பிரச்சனை ஒன்றன் பின் ஒன்றாக பூதமாக உருவெடுத்து பயமுறுத்தும் போது இதை விற்று விடுவதை தவிர வேறு வழி இல்லை. பிறகு என்றால் அத்தை விரக்தி நிறைந்த குரலில். பிறகு என் வேலையை ராஜினாமா செய்துவிடப் போகிறேன். வீட்டையும் விட்டுட்டு வேலையையும் விட்டுட்டு. அத்தை கிளியில் காய்ந்து போன தொண்டையை நனைக்க கூஜாவை எடுத்து குளிர்ந்த நீரை வேகமாக பருகினாள். பயப்படாதீங்க அத்தை, பணத்தை எடுத்துக்கொண்டு நாம் இருவரும் பட்டணம் போய் விடுவோம். பக்கத்து வீட்டுக்காரர் என்ன செய்கிறார் என்று வேவு பார்த்து அலைகிற தொல்லை அங்கே கிடையாது. அவரவர் கஷ்டம் அவரவர்களுடையதுன்னு பட்டும் படாமலும் ஒட்டியும் ஒட்டாமலும் வாழ்கின்ற மக்களின் நடுவே போய் நாம் புதிதாக வாழ்க்கையை தொடங்குவோம். என் சிநேகிதி ஒருத்தி அங்கே இருக்கிறாள். அவளுக்கு கடிதம் போட போகிறேன். வீடு கிடைக்கும் வரை நாம் ஒரு ஹோட்டலில் தங்கிக் கொள்வோம். வீட்டை விற்ற பணத்தின் வட்டி நமக்கு வாழ்வை கொடுக்கும். பிறகு வீட்டை தேடிக்கொண்டு குடியேறுவோம். அங்குள்ள பல தனியார் பள்ளிக்கூடங்கள் எதிலையாவது முயன்றால் வேலை கிடைக்காமல் போகாது. அப்போ இந்த பையன் கிரிதரன்? அத்தை தயக்கமாக அவளை பார்த்தாள். அவர் யார்? நாம் யார்? நாமே இல்லாத கற்பனையெல்லாம் எதுக்கு செய்து கொண்டு மனம் உடைஞ்சு போகணும்? எனக்கு என்னவோ இன்னும் நம்பிக்கை இருக்கு சந்தியா. எனக்கு நம்பிக்கை இல்லை அத்தை, பற்றென்று பதில் அளித்துவிட்டு குழல் விளக்கை அணைத்து விடி விளக்கை எரிய விட்டுவிட்டு படுக்கை மீது சாய்ந்து விட்டாள். அத்தை ஜெகதா அவளை திரும்பி பாராது சுவரின் பக்கமாக ஒடுங்கி கொண்டு படுத்திருந்தாள். ஆனாலும் சந்தியா லேசாக விசும்புவது அவள் காதுகளில் துல்லியமாக கேட்டது. வருத்தப்படாதே சந்தியா என்று அவள் முதுகை ஆதரவுடன் பற்றி தேற்ற வேண்டும் போன்ற அவா எழுந்தது. என்ன சொல்லி தேற்றுவது? எந்த நம்பிக்கையை ஆதாரமாக கொண்டு கிரிதரனுக்காக அவள் வாதாட முடியும்? நெஞ்சு விரிந்துவிடும் போல வேதனை இறங்குவதை உணர்ந்து தவிப்புடன் தலையணை மீது முகத்தை அழுத்தமாக பதித்து கொண்டாள். ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் செய்து வைப்பது என்பது எத்தனை சிரமமானதொரு காரியம். அடக்கடவுளே! மறுநாள் பள்ளிக்கூடம் போகும் முன் சந்தியா பூதலூர் கடை தெருவிலிருந்து ஒரு விளம்பர ஏஜென்சிக்கு சென்று பிரசித்தி பெற்ற நாளேடு ஒன்றின் ஞாயிறு வெளிவரும் விற்பனை பகுதியில் தங்கள் வீடு விற்பனைக்கு இருப்பதாக ஒரு விளம்பரம் போட ஏற்பாடு செய்துவிட்டு உண்டான தொகையை கட்டிவிட்டு வெளியே வந்தாள். தெருவை பார்க்க முடியாத கண்களில் நீர் மூட்டிக்கொள்வதை உணர்ந்தாள். பல ஆண்டுகள் அதில் வசித்த ஒரு பாதிப்பு, நெருங்கிய ஒரு உறவினரை இழக்கப் போவது போன்றதொரு பலத்த துயரம். வீட்டை விற்கப் போகிறோம் என்று நினைக்கும் போதே நெஞ்சை அடைத்து கொண்டு விட்டதை அறிந்தாள். ஓவென்று வாய்விட்டு அழ வேண்டும் போன்று தான் மனம் அலைப்பாய்ந்தது. அப்பாவின் பேரிழப்பை சகித்து கொள்ளவில்லையா? காலப்போக்கில் இந்த இழப்பையும் மறந்து விடுவோம். தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டு தெருவில் இறங்கி நடந்தாள். பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் தலை மூழ்கி வேறு ஆடை வேறு ஆடை அணிந்து கொண்டு அவள் கோயிலுக்கு புறப்பட்டாள். யாரும் தர முடியாத ஒரு மன அமைதியை அவள் அங்கே தான் தேட முடியும் போன்றதொரு தீவிரத்தில் அத்தையிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு தேங்காய் பழத்தட்டுடன் கிளம்பி விட்டிருந்தாள். அனலாடீஸ்வரர் கோயிலில் அன்று கூட்டம் அதிகம் இருக்கவில்லை. அர்ச்சனையா? யார் பேரில்? சுவாமி பேரிலே செய்திடட்டுமா? கேட்டபடி அர்ச்சகர் மகிழ்ச்சியுடன் அவளிடமிருந்து தட்டை வாங்கியவர் திரும்பினார். அடடா, இது என்ன அதிசயம்! டாக்டர் சாரும் அர்ச்சனை பண்ண வராப்புல இருக்கே, உற்சாகமாக கூவினார். நல்லதொரு முடிவெடுக்க இறைவன் ஆசையை கோரி வந்திருக்கேன். பகவான், அம்பிகை இவர்கள் பேருக்கு அர்ச்சனை செய்திடுங்கோ என்றபடி தான் சுமந்து வந்த தேங்காய் பழக்கூடையை அவரிடம் நீட்டினான் கிரிதரன். கடைக்கண்ணால் அவனை ஊன்றி பார்த்தாள் சந்தியா. அவள் நெஞ்சு படபடவென்று துடிக்கத் தொடங்கியது. தலை முழுகிவிட்டு பட்டு கரைவெட்டியும் குர்தாவுமாக நெற்றியில் பட்டையாக விபூதி கீற்றுகளுடன் அவனும் அர்ச்சனை செய்ய அங்கு வந்திருந்தான். பூதலூர் பள்ளிக்கூடத்தில் முதன் முதலாக சந்தித்தோம் என்றாலும் இந்த ஊருக்கு வந்த பின் முதன் முதலாக உங்களை இந்த சுவாமி சன்னதியில்தான் சந்திச்சேன். அது ஒரு அதிசயமான நிகழ்ச்சி, மெல்லிய குரலில் சொன்னான் கிரிதரன். கடைசியாக நமது சந்திப்பு இந்த கோயிலில் நிகழ்வது அதைவிட அதிசயம், சொல்ல துடித்தாள் சந்தியா. அர்ச்சகர் ஒத்த குரலில் அர்ச்சனையை துவக்கிவிடவே அவள் தலையை அசைத்துவிட்டு மௌனமாக கர்ப்ப கிரகத்திற்குள் பார்வையை ஓடவிட்டாள். அர்ச்சனையை முடித்துக்கொண்டு வெளியே வந்தவளிடம் அவசரமாக கிரிதரன் ஓடி வந்தான். காரை கோயிலுக்கு முன்னால் ஒரு ஒதுக்குப்புறமாக நிறுத்தியிருக்கிறேன், ஏறிக்கோங்க, வீட்டில் கொண்டு வந்து விட்டுடுறேன் குழைந்தான். கோயிலுக்கு நடந்து வந்து பிரார்த்தித்து கொண்டு வீட்டுக்கு நடந்து போவதாக ஒரு விசித்திரமான வேண்டுதலை. மன்னிக்கவும். திரும்பி பாராது அவள் மேலே நடந்தாள். ஆனால் கண்களிலிருந்து கன்னத்தின் மீது வழிந்த கண்ணீரை அவளால் கட்டுப்படுத்த இயலவில்லை. அத்தியாயம் 28. கதையின் முடிவிற்கு வந்துவிட்டோம். கடைசி பகுதியும் கூட. ஞாயிற்றுக்கிழமை காலை பத்திரிகையில் வீடு மனை விற்பனை பகுதியில் அவள் கொடுத்த விளம்பரம் வந்துவிட்டிருந்தது. பத்திரிகையை ஆவலுடன் சந்தியா புரட்டினாள். பெரிய தோட்டத்துக்குள் அமைந்த 2 கட்டு வீடு விற்பனைக்கு தயாராக உள்ளது. புரோக்கர் உதவியின்றி வீட்டு சொந்தக்காரருடன் நேரடியாக தொடர்பு கொண்டு கிரயத்தை பேசி முடிக்கலாம். முகவரி: செல்வி சந்தியா, நந்தவனம் வீடு, காவேரிப்பாக்கம், திருச்சி மாவட்டம். வாங்க போகிறவர்கள் அப்படி ஒன்றும் கீவில் வந்து குவிய போகிறதில்லை. வருகிற சிலருக்கு அத்தை வீட்டை சுற்றி காட்டி அலுத்து போக நேரும் என்று முன்னதாக அவள் தன் வேலையில் நின்று ஒரு வார காலத்துக்கு விடுப்பு எடுத்து கொண்டிருந்தாள்.
கட்டாயம் அன்று மாலையே அத்தான் குமரேசன் அலறி புடைத்து கொண்டு வந்து நிற்பார் என்று எண்ணிய மாத்திரம் அவள் சிரித்து விட்டாள். கொஞ்சம் எனக்கு சொல்லிட்டு தான் சிறியேன். அத்தை ஜெகதா சமையலறையிலிருந்து எரிச்சலுடன் எட்டி பார்த்தாள். நம்ம வீட்டு விற்பனை பேப்பரில் வந்திருக்கு அத்தை என்றாள் சந்தியா. ஜெகதாவின் முகத்தை இருள் கப்பிக்கொண்டது. நெஞ்சை என்னவோ அடைப்பது போன்ற வேதனை. கண்ணிமைகளை சுட்ட நீரை சமாளித்து கொண்டு மெல்ல கூடத்துக்கு வந்தாள். இந்த வீட்டை விற்று அப்படி நமக்கு என்னத்தான் கிடைக்கும்னு நினைக்கிற? ஏளனமும் எரிச்சலுமாக கேட்டாள். தோட்டமே கிட்டத்தட்ட 2 ஏக்கருக்கு பரவி கிடக்கு. கல்கோட்டை போல வீடு. 1 லட்சத்துக்கு மேலே கணிசமாக கிடைக்கும் அத்தை. யார் சொன்னா? விரைவில் இங்கே ஒரு ஹைஸ்கூல் வரப்போகிறது. ஒரு மருத்துவமனை கட்ட போகிறாங்க. காவேரி தண்ணி குழாயில் கொட்டுது. மின் விளக்கு வசதி இருக்குது. கொஞ்ச நாளில் இந்த ஊர் பூதலூரை மிஞ்சிவிடும். அதனாலே இந்த வீட்டுக்கு நல்ல விலை கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். தெம்பாக பேசினாள் சந்தியா. அத்தை மௌனமாக கூடத்து சுவரில் தொங்கிய தன் அண்ணன் படத்தை வெறித்தாள். அவர் மட்டும் உயிருடன் இருந்தால் நந்தவனம் வீடு விற்பனைக்கு வருகிறது என்ற விஷயம் அச்சில் ஏறி இருக்குமா? பெருமூச்சுடன் காரியங்களை கவனிக்க உள்ளே சென்று விட்டாள். சந்தியா எதிர்பார்த்தபடியே அத்தான் குமரேசன் தெரு புழுதியை பறக்கவிட்ட வண்ணம் ஒரு கருப்பு ஃபியட்டில் சிறிது பொழுதில் வந்து இறங்கினார். அவர் தனியாக வரவில்லை. எண்ணெய் வழிந்த முகத்துடன் நடுத்தர வயதை தாண்டியவர் பழுப்பு நிற வேட்டிக்காரர் ஒருவருடன் வந்திருந்தார். காலை பத்திரிகையை பார்த்ததுமே கிளம்பிவிட்டிருக்கிறார் ஆத்திரக்கார மனிதன். சந்தியா, என்னம்மா ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லாமல் நீயே பெரிய விஷயத்தை எடுத்து சமாளிக்க பார்க்கிற? பரவாயில்லை, இவர் டவுன்லேயே வெத்தலை வண்டி வச்சிருக்கார். இவர் மகன் ஃபார்மசி படித்தவன். இங்கே ஒரு மருந்து கடை வைக்க ஆசைப்படுறான். அவனுக்கும் அவன் குடும்பத்துக்கும் ஒரு நல்ல வீடு தேவைப்படுகிறது. விளம்பரத்தை பார்த்ததுமே காரை எடுத்துக்கொண்டு என்கிட்டே ஓடி வந்தார். சந்தியாவுக்கு நன்றாகவே புரிந்தது. வீட்டை விற்கும் பணியில் அவள் மூலம் தனக்கு கமிஷன் கிடைக்காவிட்டாலும் வாங்குகிறவர் தலையை தடவி தட்சணை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற தைரியத்தில் அந்த வெற்றிலை மண்டிக்காரரை விழுந்ததும் தள்ளி கொண்டு வந்திருக்கிறார் குமரேசன். யார் வாங்கினால் எனக்கு என்னத்தான், நான் கேட்கும் தொகையை கொடுத்துட்டு என்று நிபந்தனைக்கு உட்பட்டால் சரி. என்ன தொகையை எதிர்பார்க்கிற? நிபந்தனைகள் என்னவோ? தோள் தொண்டை உதறி போட்டுக்கொண்டு பரபரத்தார் குமரேசன். வந்தவர் கூடத்திலே தொங்கிய ஊஞ்சலை வியப்புடன் பார்த்தார். பல நாள் உபயோகத்திலே பல பலத்த அந்த தேக்கு மர ஊஞ்சல் அவர் ஆசைகளை அப்படியே தேக்கி கொண்டு விட்டது. இந்த ஊஞ்சலையும் வீட்டோடு சேர்த்து எடுத்துக்கலாம் இல்லையா? ஆவலுடன் கேட்டார். ஆமாம், அதை எடுத்து கொண்டு நாங்கள் எங்கே போக போகிறோம்? விரும்பினால் மேஜை நாற்காலி இதுகளுக்கும் ஒரு விலை போட்டு எடுத்துக்கலாம்.
வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் 1,20,000 கொடுத்துடணும். மற்ற மற்ற சாமான்களுக்கு தனி விலை. அத்தோடு எங்கள் வீட்டு பசுங்கண்ணுக்குட்டியையும் நாய் ஒன்றையும் வீட்டு வாங்குகிறவர்கள் கடைசி வரை வைத்து காப்பாற்றணும். வீட்டை வாங்கின பிறகு அவைகளை வேற இடத்துக்கு அனுப்பினால் நான் ஒப்புக்க மாட்டேன். கிரைய பத்திரத்தில் இந்த நிபந்தனையை சேர்த்து தான் எழுத போகிறேன். விலையையும் நிபந்தனையையும் கேட்டதுமே வெற்றிலை மண்டிக்காரருக்கு வியர்த்து கொட்டிவிட்டது. வாங்க போகலாம், ஏதோ 50 ரூபாயிலே முடிச்சு தரேன்னு ஆசை காட்டி அழைச்சிக்கிட்டு வந்தீங்க, பெட்ரோல் தான் தண்டமாச்சி. அழா குரலில் குமரேசனை அதட்டிவிட்டு அவர் புறப்பட்டு விட்டார். அத்தையை ஜாடை காட்டி தாழ்வாரத்தின் பக்கம் அழைத்தார் குமரேசன். இந்த பொண்ணுக்கு புத்தி சொல்லுங்க. சுளையா 50,000 இப்போவே கட்டாக கூட்டத்து பெஞ்சு ஊஞ்சல் மேலே வைக்க சொல்கிறேன். பிறகு ரிஜிஸ்ட்ரேஷன் இத்தியாதிகளை பார்த்துக்கலாம். வேறு இடம் கிடைக்கிற வரை நீங்கள் இருவரும் இங்கேயே தங்கலாம் என்று ஏற்பாடு செய்து கொடுக்கிறேன். ஜெகதாவுக்கு ஆத்திரம் மண்டி கொண்டு வந்தது. அரை விலைக்கு விற்று கொடுக்கிறானாம் ஆக்கிரமக்காரன். இவன் சந்தியாவின் அக்கா புருஷன். வீட்டுக்கு மாப்பிள்ளை என்ற உறவு வேறு. சமயத்துக்கு நம்பினவங்களை குழி பறித்து இறக்கிவிட அஞ்சாத நயவஞ்சகன். குமரேசன், வீடு சந்தியாவுடையது. நான் என்ன பேச முடியும்? கண்டிப்பாக பதிலளித்தாள். விற்றென்று கோபத்துடன் வந்த ஒருவரன் புறப்பட்டு விட்டார் குமரேசன். அத்தானுக்கு இந்த ரோஷம் கொஞ்ச நேரத்துக்கு தான். இன்னொரு ஏமாந்தவன் கிடைச்சால் வெட்கத்தை விழுங்கிவிட்டு அழைச்சி கொண்டு ஓடி வருவார் என்கிற நினைப்பில் தனக்குள்ளே லேசாக சிரித்து கொண்டு கதவை தாழிட்டாள். குமரேசன் முயற்சி விடவில்லை. தினமும் ஒரு காரில் ஒரு புது ஆளுடன் வந்து இறங்கினார். தொண்டை கிழிய பேரம் பேசினார். விடாப்பிடியாக விலையிலும் நிபந்தனைகளிலும் சந்தியா உறுதியாக இருந்ததை காண அவருக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. இந்த ஜென்மத்தில் இந்த வீட்டை உன்னால் விற்க முடியாது, பந்தயம் கற்றியா என்ற ஆவேசத்துடன் கத்திவிட்டு மார்பை தட்டி கொண்டு உதிரியத்தை உதறி போட்டுக்கொண்டு போனவர் பின்னர் வரவே இல்லை. வேறு சிலர் தனிப்பட்ட முறையில் வந்து போனார்கள். சிலருக்கு விலை அதிகமாகப்பட்டது. சிலருக்கு அவளது நிபந்தனைகள் எரிச்சலை ஊட்டின. அத்தைக்கு ஒரு வழியில் மனத்தில் திருப்திதான். சந்தியா எடுத்துக்கொண்ட காரியங்களை செவனே முடிப்பதில் சாமர்த்தியக்காரித்தான். ஆனால் வீடு விற்கும் முயற்சியில் அவளது ஜம்பம் பலிக்கவில்லை. வீடு விற்காதவரை நிம்மதித்தானே அத்தை வாளாயிருந்தாள். வியாழக்கிழமை காலை வாசலில் கார் நிற்கும் சப்தம் கேட்டது. சாம்சனின் அட்டகாசமான குறைப்பும் தொடரவே ஆவலுடன் வெளியே எட்டி பார்த்தாள் சந்தியா. கிரிதரன் கேட்டை திறந்து கொண்டு வேகமாக உள்ளே வருவதைக் கண்டு திடுக்கிட்டு போனாள். வீடு விற்பனைக்கு இருப்பதை பற்றி விளம்பரம் பார்த்தேன். இன்னமும் யாருக்கும் இதை விற்கவில்லை என்று மாரப்பன் சொன்னான். ஓ என்றாள் சந்தியா. ஓ என்றாள் சந்தியா. மேலே பேச தோன்றாது. அத்தை ஜெகதா பதை பதைப்புடன் சமையல் அறை கதவின் மூலையில் நின்றபடி கேட்டு கொண்டிருந்தாள். வீட்டை எனக்கு விற்பதில் ஆட்சேபனை ஏதும் இல்லையே? புன்முறுவலித்தான் கிரிதரன். விலையும் நிபந்தனையும் ஒத்துப்போனால் என்ன ஆட்சேபனை?
கோபமும் கரவசமுமான உணர்வு நெஞ்சை இறுக்க, நெற்றியில் வியர்வை பிடிக்க, உடல் நடுங்க அவனை நிமிர்ந்து பார்த்தாள். நிபந்தனைகளை பற்றியும் விலையை பற்றியும் கேள்விப்பட்டேன். மாரப்பன் தினமும் வந்து தகவல் கொடுத்து கொண்டிருந்தான். நீங்கள் கேட்கும் 1,20,000 கொடுத்து வீட்டை வாங்க நான் தயார் என்றான். உதட்டை அழுத்தி கடித்து கொண்டாள் சந்தியா. அவளால் பேசவே முடியவில்லை. இந்த ஊரிலேயே ஒரு பெரிய கிளினிக்கை திறக்க ஆசைப்படுகிறேன். அதற்கு இந்த வீடு சௌகரியமாக இருக்கும். கொஞ்சம் சீர்திருத்தம் செய்து கொண்டால் போதும். தோட்டத்தை ஒரு முறை நன்றாக பார்க்க விரும்புகிறேன். சுற்றி காண்பிக்க மறுப்பு உண்டா? இதுவரை வீட்டை வாங்க வந்தவர்களுக்கெல்லாம் வீட்டை சுற்றி காட்டி கால் ஓய்ந்து விட்டிருந்தாள். ஆனாலும் எப்படி மறுக்க முடியும்? அதற்கென்ன, வாங்க வந்து பாருங்க சொல்லியபடி முன்னால் நடந்தாள். இங்கே நின்று பார்த்தால் போதும். சிரித்தபடி அந்த மல்லிகை கொடி பந்தல் அருகே வந்து நின்று கொண்டான் கிரிதரன். முட்டை விழுந்து தென்றலில் சிரித்து கொண்டிருந்த பூக்கள் சிலவற்றை கிள்ளி எடுத்தான். வீட்டை வாங்க முதலில் 20,000 ரொக்கமாக கொடுத்து விடுறேன். என் தாயார் என் வருங்கால மனைவிக்காக விட்டு போன நகைகள் சிலவற்றை விற்றுத்தான் அந்த பணத்தை புரட்டப் போகிறேன். மீதியை சில வாரங்களில் என் சகோதரி மகன் மூலம் கடன் வாங்கி கட்டிவிடுகிறேன். நிபந்தனைப்படி சாம்சனையும் கன்றுக்குட்டியையும் நான் கடைசி வரை காப்பாற்ற ஒப்புக்கொள்கிறேன். மிக்க நன்றி என்றாள் மெல்லிய குரலில் சந்தியா. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனைக்கு நீங்கள் கட்டுப்பட்டால்தான் வீட்டை வாங்க இயலும். திடுக்கிட்டு அவள் நிமிர்ந்தாள். கையில் வைத்திருந்த அத்தனை மலர்களையும் அவளிடம் நீட்டினான். ஞாபகம் இருக்கா? இந்த கொடியில் இருந்த மல்லிகையை பறித்து கொடுத்தேன். இதன் பெயரை கோயில் அர்ச்சகர் சொன்னார் என்று குறிப்பிட்ட போதே நான் இந்த பூவின் பெயருடைய உடையவனால் பாதிக்கப்பட்டு விட்டேன். உன் மனதை புரிஞ்சு கொள்ள முடியவில்லை. தாய் போல என்னை வளர்த்து ஆளாக்கின என் சகோதரிக்கிட்டே என் ஆசையை சொல்லி அனுமதி வாங்க வேண்டியிருந்தது. பெண்ணை பார்க்காமலேயே நான் சொன்னதை கொண்டு அவங்க ஒப்புதல் கொடுத்து விட்டாங்க. ஆனால் பெண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கோ இல்லையோன்னு தெரியலை. அதனால்தான் இந்த நிபந்தனை. என்னை இந்த வீட்டுக்குடையவள் கல்யாணம் செய்துக்க ஒப்புக்கொண்டால் இந்த வீட்டை அவள் கேட்ட தொகைக்கு வாங்கி நிபந்தனைக்கும் கட்டுப்படுவேன். உல்லாசமாக சிரித்தான். தாங்க முடியாத மகிழ்ச்சியில் சந்தியாவுக்கு அழுகை வந்துவிட்டது. அவளது கைகளில் மலர்களை வைத்து மெல்ல கைகளையும் சேர்த்து அவன் பிடித்து கொண்டிருப்பதை கூட உணராது ஆனந்த கண்ணீரை கன்னங்களில் ஓடவிட்டு முகம் சிவந்து நெஞ்சு பதற தடுமாறிக்கொண்டு நின்றாள். பதில் சொல்லலையே. அவன் கைகளை குலுக்கிய போது திடுக்கிட்டு போனாள். ஒப்பு கொண்டால் ஒழிய விட மாட்டேன் என்று அவன் கொஞ்சிய போது இன்ப பரவசத்தில் புதுமையில் அவளால் பேச முடியவில்லை. தலையை மென்மையாக அசைத்து கைகளை விடுவித்து கொண்டாள். பின்னால் காலடி சப்தம் கேட்க இருவரும் திகைப்புடன் திரும்பினர். தம்பி, காப்பி பலகாரம் சாப்பிடலாமே, உனக்கு பிடிச்ச குழாய் புட்டு செய்திருக்கேன். ஜெகதா மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தாள். அத்தையம்மா, உங்ககிட்டயும் அனுமதி தேவை. உங்க அண்ணன் மகள் சந்தியாவை நான் கட்டிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு சம்மதம் தானே? ஒரு நல்ல நாள் பார்த்து அனலாடீஸ்வரருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வந்து பெண் கேட்க திட்டமிட்டிருந்தேன். அதற்குள் இங்கே ரொம்ப கலாட்டா நடந்து விட்டது. சிரித்தான். வீட்டை விற்கும் முயற்சியில் வெற்றி பெற வேண்டிய அவளும் ஈஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்ய போயிருந்தாளே, கடவுள் இருவருடைய வேண்டுகோளுக்கும் அருள் பாலித்து விட்டிருக்கிறார். வீட்டை நான் வாங்க போகிறேன். சந்தியா என்னை கல்யாணம் செய்துக்க போறா. எங்களோட நீங்கள் காலம் முழுவதும் இருக்க போறீங்க. அட மறந்துட்டினே, சாம்சனும் கன்றுக்குட்டியும் எப்போதும் நம்மோடு இருக்கும். நிபந்தனைப்படி சரிதானே? மறுபடியும் உரத்த குரலில் சிரித்தான். உனக்கு ரொம்ப பொறுமை, நிதானம். இவளுக்கு அவசரம், ஆத்திரம். ஜெகதா புன்முறுவலித்தாள். மாறுபட்ட குணங்கள் இருப்பதால் தான் இந்த ஈர்ப்பு. நீங்க பார்க்க போறீங்க. இவளது ஆத்திரம் அவசரம் எல்லாம் என் பொறுமைக்கு முன்னால் பொடியாகிவிடும். என் நிதானம் இவளது பரபரப்பில் துரிதப்படும். ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இணைந்து இனிமையாக வாழப் போகிறோம். அக்கா வந்து அடுத்த வாரம் முறைப்படி பெண் கேட்டு ஆவணம் செய்வாங்க. சந்தியா, உள்ளே வா, குழாய் புட்டு சாப்பிடுவோம், மகிழ்ச்சியுடன் கூறினான். அவர்கள் திருமணம் அனலாடீஸ்வரர் கல்யாண மண்டபத்தில் எளிய முறையில் நடக்க ஏற்பாடாகி இருந்தது. எல்லோரும் வந்து மண்டபத்தை நிறைத்து கொண்டிருந்தனர். அங்கே பாருங்க, எங்கள் பள்ளிக்கூடத்து தலைவி கூட கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. இனி அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. மணமேடையில் இருந்த சந்தியா மெல்லிய குரலில் கிரிதரனிடம் சொல்லி சிரித்தாள். இஸ், இப்போ நீ கல்யாண பெண், மணமேடையில் தலையை குனிந்து கொண்டு மௌனமாக இருக்கணும், கேலியாக சொன்னான் அவன். அது அந்த காலம். இப்போ பாரதி நூற்றாண்டு. மணமேடையானாலும் சரி, வெளி உலகமானாலும் சரி, நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் நிமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்று சொல்கிற புதுமை பெண் யுகம். இங்கேயும் ஆரம்பிச்சிட்டியா? லேசாக சிரித்தான் கிரிதரன். இந்தாங்க, இதை வாங்கிக்கோங்க. புரோகிதரின் குரல் அவனை ஈர்த்தது. அவர் நீட்டிய தட்டிலிருந்து மாங்கல்ய நாணை எடுத்தான். கெட்டி மேளம், கெட்டி மேளம், அத்தான் குமரேசன் குரல் கொடுக்க, மந்திர கோஷம் ஓங்கி ஒலிக்க, மேளம் அதிர, பெரியோர்கள் மலர் தூவ, மகிழ்ச்சியுடன் நிமிர்ந்து உட்கார்ந்திருந்த சந்தியாவின் கழுத்திலே தாலியை கட்டி மூன்று முடிச்சுகளை வேகமாகவே போட்டான் கிரிதரன். இருவர் பார்வைகளும் இன்பமாக கலக்க வருங்காலம் அவர்களுக்கு வெளிச்சமாக வெகு தூரம் தெரிந்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.